செயல்படுறாங்க. மத்திய தேர்வு பணியாளர் தேர்வாணையம் 3 பேர் கொண்ட ஒரு பட்டியலை மாநில அரசுக்கு அனுப்புறாங்க. அதை அனுப்பியும் கிடப்புல போட்டாங்க. மீண்டும் ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போடுறாங்க. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் 3 வாரத்தில் பதில் கொடுக்க வேண்டும் சொல்றாங்க. ஒரு அரசாங்கம் ஒரு டிஜிபி கூட நியமிக்க முடியவில்லை என்று சொன்னால் இது அரசாங்கமா? கேவலமான அரசாங்கம். தனக்கு யார் வேண்டிப்பட்டவர்கள் என்பதை வர வேண்டும், வேண்டிப்பட்டவர்கள் வர வேண்டும் என்பதற்காக ஒரு தகுதியான மூத்த டிஜிபிகளை நியமிக்க இந்த அரசு தயங்குகிறது. வெட்கக்கேடானது. ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கின்ற அதிகாரிகள் முறையாக தேர்வு செஞ்சு நியமிக்கப்பட வேண்டும். ஒரு டிஜிபி என்பது சாதாரண விஷயம் இல்லை. சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள்.